திமுக ஆட்சியில் தொடரும் அவலம், வக்பு சொத்தை மோசடியாக பத்திரப்பதிவு செய்த கொடுமை. கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு முஸ்லிம் ஜமாத்துக்கு சொந்தமான நான்கு ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட் நிலமானது வேர்க்கிளம்பி பூவன்கோடு பகுதியில் உள்ளது. இந்த நிலத்தை ஷேக் முகமது என்பவருக்கு வேர்க்கிளம்பி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வைத்து பதிவாளர் போலியான பத்திரங்களை வைத்து சட்டவிரோதமாக எழுதி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஷேக் முகமது என்பவர் அந்த நிலத்தை மெல்பின் என்பவருக்கும் ஜமாலுதீன் என்பவருக்கும் எழுதி கொடுத்துள்ளார். இதில் முழுவதுமாக வக்பு சொத்தை அபகரித்து சட்டவிரோதமாக பதிவு செய்து மற்ற இருவருக்கும் அந்த இடத்தை விலக்கி கொடுத்துள்ளார். இதனால் முஸ்லிம் அமைப்பினர் மற்றும் அனைத்து கட்சிகளின் சார்பில் வேர்க்கிளம்பி சார்பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட முயற்சித்தனர். இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் வேர்க்கிளம்பி சந்திப்பில் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் கன்னியாகுமரி மத்திய மாவட்ட செயலாளர் எஸ் கிருஷ்ணகுமார் அவர்களும் கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வக்பு சொத்தை மோசடியாக பத்திரப்பதிவு செய்த நபர்களை கைது செய்யவும் மோசடி பதிவை உடனடியாக ரத்து செய்யவும் கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.